அரசு முறை பயணமாக பூட்டான் சென்ற பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இருநாள் பயணமாக பிரதமர் மோடி இன்று பூட்டான் சென்றார். பாரோ விமான நிலையம் சென்ற அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிரதமர் ஷெரிங் டோப்கே பிரதமர் மோடியை வரவேற்றார். பின்னர் வாகனத்தில் சென்ற பிரதமரை சாலையின் இருபுறமும் இந்திய பூட்டான் தேசிய கொடிகளை ஏந்தியபடி நின்ற பள்ளி சிறுமிகள் கையசைத்து வரவேற்றனர். இந்த பயணத்தின் போது பூட்டான் மன்னர் ஜிம்கே கேசர் நாம்கேல் வாங்சுக், பூட்டான் நான்காவது மன்னர் ஜிம்கே சிங்கே வாங்சுக் ஆகியோரை பிரதமர் மோடி சந்தித்து பேசுகிறார். மேலும் பூட்டான் பிரதமர் ஷெரிங் டோப்கேவுடனும் பிரதமர் மோடி ஆலோசனை நடத்துகிறார். பூட்டான் பயணம் தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பிரதமர் மோடி விடுத்துள்ள பதிவில், இந்தியா பூட்டான் கூட்டாண்மையை மேலும் உறுதிப்படுத்தும் நோக்கத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவித்துள்ளார். பூட்டான் மன்னர் நான்காவது ட்ரூக் கியால்போ மற்றும் பிரதமரிடம் பேச்சுவார்த்தை நடத்த ஆவலுடன் காத்திருப்பதாகவும் மோடி குறிப்பிட்டுள்ளார்.